எல்லோரும் ஆதனை ஒரு கோழை என்றும் பைத்தியக்காரன் என்றும் கேலி செய்தனர். ஆனால் அவர்களின் கேலி பேச்சு எதுவும் ஆதனை காயப்படுத்தவில்லை. மைதிலியின் ஒரு சொல், அவள் செய்த துரோகம்தான் ஆதன் மனதில் நீங்காத வடுவாக மாறியது.
<laughs> பைத்தியக்காரா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா? உன் தாத்தா மாதிரியே நீயும் ஒரு முட்டாள் தானே நிரூபிச்சிட்ட ஆதன்.
அப்போ நீ என்ன காதலிக்கலையா மைதிலி?
காதலா? <laughs> ஐயோ, என்னை இதுக்கு மேல சிரிக்க வைக்காத ஆதன். உன்னை என் அரண்மனையோட பணிப்பெண் கூட விரும்ப மாட்டா. இந்த சாம்ராஜ்யத்தையே ஆள போறேன்னா உன்னை காதலிக்கணுமா?
கெப்லர் கிரகம். இங்கு மனிதர்களோடு பல மாய உயிரினங்களும் வாழ்ந்து வருகின்றன. கெப்லர் மக்கள் மார்ஷியல் ஆர்ட்ஸில் வல்லவர்களாக விளங்கினர். சிறு வயதிலிருந்தே இந்த கலையை கற்று அதன் அடுத்த கட்டமான ஸ்பிரிட் அவேக்னிங் எனப்படும் தங்களுக்குள் இருக்கும் மாய சக்தியை வெளிக்கொணரும் திறமையையும் இவர்கள் கற்றுத் தேர்ந்தவர்கள். நம் கதையின் கதாநாயகன் ஆதனுக்கு அம்மா அப்பா கிடையாது. அவன் தாத்தா தான் இத்தனை ஆண்டுகளாக அவனை வளர்த்து வந்தார். அவர் புகழ்பெற்ற தென்பாலி நாட்டின் ராஜகுரு. அவருக்கு அரண்மனையில் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது. இதனால் ஆதனையும் எல்லோரும் மரியாதையோடு நடத்தினர். ஆதனின் தாத்தா உயிரோடு இருந்தபோதே தென்பாலி நாட்டின் மன்னர் சத்ரபதியின் மூத்த மகளும் அந்நாட்டின் இளவரசியுமான மைதிலியை ஆதனுக்கு திருமணம் செய்து வைக்க பேசி முடித்திருந்தார். மன்னர் தன் மகளை எதற்காக ஒரு சாதாரண இளைஞனுக்கு திருமணம் செய்து வைக்க நினைக்கிறார் என தென்பாலி நாட்டு மக்கள் வியந்தாலும் அரண்மனையின் ராஜகுரு மீது இருந்த மரியாதையால் அவர்கள் அதை பெரிதாக பேசவில்லை. அதே சமயம் மைதிலி கொஞ்சம் கொஞ்சமாக மார்ஷியல் ஆர்ட்ஸ் கலையை கற்று தென்பாலி நாட்டு மக்களின் நம்பிக்கை சின்னமாக மாறினாள். ஆனால் ஆதன் தன் தாத்தாவின் மறைவுக்கு பின் மிகவும் மனமுடைந்து தனிமையில் பித்து பிடித்தவன் போல மாறினான். சிறிய புழுவை கூட கொல்ல மனமில்லாத அப்ராணியாக இருந்தான்.
மந்திரியாரே, உடனே என் மகள் மைதிலிக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் கலையோடு மந்திர கலையையும் கற்பிக்க ஏற்பாடு செய்யுங்கள். ஆனால் ஒரு விஷயம் நினைவில் இருக்கட்டும், ஆதன் எக்காரணம் கொண்டும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கலையையோ மந்திர கலையையோ கற்கக்கூடாது. அவனை பயிற்சி இடத்திற்குள் வர தடை விதியுங்கள்.
என்று மன்னர் கட்டளையிட அதன்படி ஆதன் அரண்மனையில் பணியாட்களுக்கு மத்தியில் ஒரு கோழையாகவே வளர்ந்தான். மைதிலியை ஒரு நாள் திருமணம் செய்வோம் என்ற கற்பனையில் ஆதன் அவள் மீது கொள்ளை காதல் வைத்திருந்தான். இளவரசி மைதிலிக்கு 18 வயது நிரம்பியது. தென்பாலி நாட்டில் இருக்கும் மற்ற வீரர்களைப் போல மைதிலியும் ஸ்பிரிட் அவேக்னிங் செய்து தன் சக்தியை நிரூபிக்கும் நேரம் வந்தது. இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸின் முக்கிய வழிமுறையை செய்ய தென்பாலி நாட்டின் முக்கிய மந்திரிகள் அதற்கான வேலைப்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். அதற்கு ஒரு முக்கியமான காளி பூஜை செய்வார்கள். இமயத்திலிருந்து மகாரிஷிகள், காசியிலிருந்து வேத பண்டிதர்கள் என உலகின் சக்தி வாய்ந்த யோகிகள் முன்னிலையில் இந்த பூஜை பிரம்மாண்டமாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த அரிய விழாவை காண மக்கள் கடலென திரண்டிருந்தனர். ஆதனும் அங்கு மைதிலியை காண வந்தான். மைதிலி பலிபீடத்தை நோக்கி நடந்து வந்தாள். அவள் நடையே சொல்லியது அவளின் கம்பீரத்தை. பலிபீடத்தில் ஒருவராய் தன் கால்களை பதித்து இறுக மூடிய விழியோடு விண்ணோக்கி தலையை தூக்கி பெருமூச்சு விட்டாள். மைதிலி காளிதேவியின் முன் அமர்ந்து தேவியின் அருளை வேண்டி கடும் தவத்தில் ஈடுபட்டாள். பல விசித்திரமான ஒளிகளுடன் வானத்தில் பல வண்ண மாற்றங்களுடன் மேகங்கள் உருண்டு கலந்து ஒரு ஒளிக்கு ஆற்றல் பலிபீடத்தில் இருக்கும் மைதிலி மீது விழுந்தது. அதுவரை மைதிலியின் அழகை மட்டுமே பார்த்திருந்த மக்கள் அவள் சக்தியைக் கண்டு மெய் சிலிர்த்தனர்.
ச்சே, இப்படி கிளி மாதிரி இருக்கிற நம்ம இளவரசிய இந்த குரங்கு கையில பிடிச்சு கொடுக்க போறாங்களா? என்னால இதை ஜீர்ணிக்கவே முடியல.
ஆமாண்டா, என்ன பண்றது? ராஜகுரு தன்னோட எதுக்கும் லாய்க்கில்லாத பேரனை காப்பாத்த சாகிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு சம்மந்தத்தை பேசி முடிச்சுட்டு போயிட்டார்.
அவனுக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல அ ஆ இ ஈ கூட வராது. தூரத்துல ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாலே பக்கத்து ஊருக்கு ஓடிடுவான். இப்ப இவனுக்கு வந்த வாழ்வை பத்தியா?
என்று மக்கள் ஆதனை கேலி செய்து பேசிக்கொள்ள அவன் அதையெல்லாம் காதில் வாங்காமல் மைதிலியின் அழகில் சொக்கிப் போய் நின்றிருந்தான். ஸ்பிரிட் அவேக்னிங் செய்முறை எளிதான காரியம் அல்ல. ஸ்பிரிட் அவேக்னிங் செய்யும் போது ஏதேனும் தவறு நடந்தால் உயிரே போய்விடும். பூஜையின் நடுவே ஒரு கட்டத்தில் மைதிலி காளிதேவியை குளிர்விக்க தன் ஆன்ம சக்தியை பயன்படுத்த வேண்டியிருந்தது. வானிலிருந்து வந்த ஆற்றல் மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்கியது. மைதிலியின் உடல் அந்த ஆற்றலை தாங்க முடியாமல் நடுங்கியது. அவளது உடல் வலியில் துடிக்க ஆரம்பித்தது. அந்த ஆற்றலை ஏற்க முடியாமல் ரத்தம் வழிய ஆரம்பித்தது. மைதிலியின் உடல் மிக மோசமான நிலையை எட்டியது.
அரசே, ராஜகுமாரியின் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. அவர் மிகவும் பலவீனமாக இருக்கிறார். நாம் இந்த பூஜையை தொடர்ந்து செய்தால் யுவராணியின் உடல் சுக்குநூறாக வெடித்து சிதறும்.
எக்காரணம் கொண்டும் இந்த யாகத்தை நாம் நிறுத்தக்கூடாது.
அரசர் தன் மகளை காப்பாற்ற தானே பலிபீடத்தின் மீது ஏறினார். மைதிலியின் கையை பிடித்தார். ஆற்றலின் சக்தி அதிகமாக இருந்ததால் சத்ரபதி மைதிலியின் மீது கை வைத்தவுடன் தூக்கி எறியப்பட்டார். சத்ரபதி சால்வன் 5 அடி தள்ளி கீழே விழுந்தார். இதை கண்டு மக்கள் எல்லோரும் அலறி துடித்தனர்.
அரசே, உங்களால் கூட மைதிலியை காப்பாற்ற முடியவில்லை. நாம் பூஜையை நிறுத்துவதுதான் ஒரே வழி
என்று மந்திரி சொல்ல உடனே சத்ரபதி,
அதற்கு அவசியமில்லை. உடனே ஆதனை இங்கு கொண்டு வாருங்கள்.
ஆனால் அரசே, அதனால் யுவராணியை எப்படி காப்பாற்ற முடியும்? அவன் ஒரு பயந்தாங்கோழி, எதற்கும் பயனற்றவன். அவனிடம் என்ன சக்திகள் இருக்கப் போகிறது?
நான் சொன்னதை மட்டும் செய்யுங்கள்.
என்று அரசர் கட்டளையிட வீரர்கள் ஆதனை பிடித்துக் கொண்டு வர அவன் காளிதேவியின் பிரம்மாண்ட சிலை முன் அமர வைக்கப்பட்டான்.
மைதிலி, மைதிலி, உனக்கு என்ன ஆச்சு?
என்று மயங்கி கிடக்கும் மைதிலியை கண்டு பதறிய ஆதன் அவனை எதற்காக இங்கு கொண்டு வந்தார்கள் என்று புரியாமல் விழித்தான். சுற்றியிருக்கும் யோகிகளும் வேத பண்டிதர்களும் மந்திரங்களை படிக்க அங்கு நடந்ததைக் கண்ட தென்பாலி நாட்டு மக்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றனர். ஆதனின் உடலிலிருந்து ஒரு ஒளி வெளியேறி அது மெதுவாக மைதிலியின் உடலுக்குள் சென்றது. இப்படி ஒரு அதிசயத்தை கண்ட எல்லோரும் திகைத்து போயினர். அனைவரும் ஆதனை வியப்புடன் பார்த்தனர். அந்த ஆற்றல் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஸ்பிரிட்ஸ் அவேக்னிங் செய்பவர்களை தவிர வேறு யார் சென்றாலும் அதை நெருங்கக்கூட முடியாது. இவ்வாறு செய்வது 100% தற்கொலைக்கு சமம். அந்த ஆற்றலின் ஒளிக்கீற்று ஆதனின் ஆடையை கிழித்து பின் அவன் உடலை சிதைக்க ஆரம்பித்தது. ஆதனின் உடலிலிருந்து ரத்தம் கசிய ஆரம்பித்தது என்று அந்த அரங்கமே அதிர ஆதன் கத்தினான். மைதிலி வலியில் துடிப்பதை நிறுத்தி சுயநினைவுக்கு வந்தாள். வானிலிருந்து வந்த ஆற்றல் நின்றது. ஆதனும் மைதிலியும் மயங்கி கீழே விழுந்தனர். அப்போது வானிலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. அனைவரும் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தனர். வானிலிருந்து சிகப்பு நிற வடிவில் ஒரு ஸ்பிரிட் வந்து ஆதனின் உடலை நெருங்கி அவனை பார்த்தது. பின்னர் அவன் உடலை கடந்து வந்து மைதிலியின் உடலில் சேர்ந்தது. அது பீனிக்ஸ் பறவையின் ஸ்பிரிட். மைதிலியின் உடல் 2 அடிக்கு பறந்தது. அவளின் உடல் வலுப்பெற்றது. காயங்கள் குணமாகி மிருதுவான தேகம் வலுவடைந்தது. மைதிலி பீனிக்ஸ் பறவையின் ஸ்பிரிட்டை அடைந்தது மட்டுமல்லாமல் அதன் சக்தியால் அவளின் உடல் 5வது லெவலுக்கும் உருமாறியது. பீனிக்ஸ் பறவையின் ஸ்பிரிட் மிகவும் அசாத்தியமானது. அது மட்டுமின்றி மிக அரிய வகையான ஒன்று. மைதிலி இந்த சக்தியை அடைந்ததால் தென்பாலி நாடே மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருந்தது. சத்ரபதி தன் மகளை மகிழ்ச்சியில் கட்டி அணைத்தார். ராஜசபையினர் மைதிலியை ராஜ மரியாதையுடன் அங்கிருந்து அழைத்துச் சென்றனர். அவர்களைத் தொடர்ந்து மக்களும் கலைந்து சென்றனர். ஆனால் பலிபீடத்துக்கு நடுவில் ஆதனின் உடல் மட்டும் தனித்திருந்தது. மறுநாள் பலிபீடத்திற்கு நடுவே இருந்த ஆதனின் உடல் மெல்ல அசைந்தது. மக்கள் அவன் இறந்து விட்டதாகவே நினைத்தனர். ஆனால் அவன் கிழிந்த ஆடையில் இரத்த காயங்களுடன் தட்டு தடுமாறி வருவதை பார்த்த மக்கள் வியந்து போயினர். ஆதன் கோட்டையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அப்போது அவனிடம் வந்த ஒரு இளைஞன்,
ஆதன், நீ இவ்ளோ பண்ணி என்ன பிரயோஜனம்? உன்னை நம்ம அரசர் ஒரு நாயா கூட மதிக்கல. அது மட்டும் இல்ல, நீ யாருக்காக உன் உயிரையே பணயம் வச்சியோ அதே மைத்திலிக்கு கபடபுரத்து இளவரசன் அட்டோரியன் கூட நிச்சயதார்த்தம் நடந்துட்டு இருக்கு.
ஆதனால் இதை நம்பவே முடியவில்லை.
ஐயோ மைதிலி, என் மைதிலி நான் காப்பாத்தணும்
என்று கத்தியபடி ஆதன் கோட்டைக்குள் வேகமாக ஓடி அரசபையை அடைந்தான். அந்த இடமே விழா கோலம் பூண்டிருந்தது. ஒரு பெரிய அரியணையில் தென்பாலி நாட்டு அரசர் சத்திரபதியும் கபடபுரத்து அரசரும் அமர்ந்திருக்க அவர்களுக்கு அருகில் மைதிலியும் அட்டோரியனும் நேருக்கு நேராக அமர்ந்திருந்தனர். ஆதனை கண்ட அரசர்,
அடே, நீ இன்னும் சாகவில்லையா?
என்றார்.
ஓஹோ, அப்ப நான் செத்துட்டேன்னு நினைச்சுதான் என் காதலிய வேற ஒருத்தருக்கு நிச்சயதார்த்தம் பண்றீங்களா? அதான் நான் இப்ப வந்துட்டேன்ல, இந்த சம்பந்தத்தை உடனே நிறுத்துங்க.
<laughs> பைத்தியக்காரா, யார் குடும்ப சம்பந்தத்தை யாருடா நிறுத்துறது? நீ இருந்தா என்ன, செத்தா எங்களுக்கு என்ன? மைதிலிக்கும் மட்டோரியனுக்கும் நிச்சயம் திருமணம் நடந்தே தீரும். கபடபுரமும் தென்பாலி நாடும் ஒண்ணு சேர்ந்தா பிரபஞ்சத்தையே ஆள்ற சக்தி கிடைக்கும்.
இல்ல, இதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன். என்னையும் மைதிலியை எதிர்த்து நீங்க இந்த திருமணத்தை நடத்திடுவீங்களா?
<laughs> ஐயோ முட்டாள், இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்ய சொன்னதே மைதிலி தாண்டா.
என்று அரசர் சொல்ல ஆதன் அதிர்ந்து போய் மைதிலியை பார்த்தான்.
இத்தனை நாளா உன்னை இங்க இருக்க வச்சதுக்கு காரணமே நான் என் ஸ்பிரிட்ஸ் அவேக்கனிங்க சரியா செஞ்சு முடிக்கதான். இனிமே நீ எங்களுக்கு தேவையில்லை. வீரர்களே, இவனை நாட்டோட எல்லைக்கு வெளியே தூக்கி வீசிட்டு வாங்க.
என்று மைதிலி சொல்ல சில வீரர்கள் அங்கு வந்து ஆதனை கைது செய்தனர்.
மைதிலி, உன்னையும் உன் அப்பாவையும் நான் சும்மா விட மாட்டேன். இப்படி நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்களே.
என்று ஆதன் கத்தியபடியே அங்கிருந்து செல்ல வீரர்கள் ஆதனை நாட்டிற்கு வெளியே கொண்டு சென்று போட்டனர். துரோகத்தையும் வலியையும் தாங்காத ஆதன் அங்கு மயங்கி விழுந்தான். அப்போது வானில் ஒரு ஒளிக்கீற்று தோன்றி ஆதனை தரையிலிருந்து 2 அடிக்கு மேலே தூக்கியது. அவனுக்குள் ஒரு மிகப்பெரிய சக்தி ஊடுருவி ஸ்பிரிட்ஸ் அவேக்னிங் நடந்தது. கோழை, முட்டாள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட ஆதன் ஸ்பிரிட்ஸ் அவேக்னிங் மூலம் எல்லோரையும் விட பலசாலியாக தென்பாலி நாட்டிற்குள் திரும்புவானா? மைதிலியை கரம் பிடிப்பானா? மன்னரால் கூட மைதிலியை காப்பாற்ற முடியாத போது ஆதனால் எப்படி முடிந்தது? மன்னர் எதற்காக ஆதனை மைதிலிக்கு திருமணம் செய்து வைக்க அவர்கள் சிறு வயதில் சம்மதித்தார்? ஆதன் ஏன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கலையையும் மந்திர வித்தைகளையும் கற்றுக்கொள்ளக்கூடாது? இதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் என்ன? தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து கேளுங்கள். டிராகன் வாரியர்.